இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு மீனம் ராசிக்கு உண்மையான முக்கியத்துவம் கொண்ட விஷயங்களை முன்னுரிமையிட்டு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை வழங்குகிறது. இந்த காலகட்டத்தில் கட்டமைக்கப்பட்ட முயற்சிகள், நிலையான செயல்பாடுகள் மற்றும் தகுந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் திறன் முக்கியமாகிறது. குறிப்பாக தொழில்முறை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த பணிகளில் கவனம் மற்றும் நுண்ணறிவு முக்கியமாக இருக்கும். நிதி தொடர்பான தீர்மானங்கள் ஆராய்ச்சி மற்றும் நடைமுறை சிந்தனை மூலம் பலனளிக்கும். தனிப்பட்ட உறவுகளில் திறந்த தொடர்பு மற்றும் சமநிலையான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கையும் சமநிலையையும் உருவாக்கும். உங்கள் முயற்சிகளில் சுமார் எண்பது சதவீதம் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. அதை கவனத்துடன் மற்றும் திட்டமிட்ட முறையில் மேற்கொண்டால். அமைதியான முறையில் செயல்பட்டு கவனச்சிதறல்களை குறைத்து மீனம் ராசி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஐ தெளிவு, சாதனைகள் மற்றும் அர்த்தமுள்ள முன்னேற்றத்துடன் எதிர்கொள்ள முடியும். விரிவான வழிகாட்டலுக்காக sagetalkz தளத்தை பின்தொடருங்கள். எங்கள் நிபுணர்கள் உங்களுக்கு உதவ தயாராக உள்ளனர். இன்றே இணைக.